என்னடி மாலா?
சொல்லுக்கா சீலா.
எத்தனாவது மாதம்?
ஒன்பதாவது மாசங்க்கா இது.
உனக்கும் ஒன்பதாவது மாதமா?
ஆ ஆ
எனக்கும் ஒன்பதாவது மாதம்தான். இன்னும் பத்து நாளில் குழந்த பிறந்துடும்னு சொல்லியிருக்காங்க.
யாருக்கா சொன்னா? டாக்டரா?
நான் எந்த டாக்டர்கிட்ட போனேன்?
ஆ
அதான் வீட்டு திண்ணையில் உட்காந்துருக்காளே முனியம்மா கிழவி, அவள் தான் நான் மாசமானதுலேருந்து இப்போ வரைக்கும் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஆ
அவள் தான் சொன்னா இன்னும் பத்து நாளில் பிறந்துடும்னு. எனக்கு இப்போ நாலாவது புள்ள, தொடர்ந்து அவள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் நான் என்னத்தை டாக்டர்கிட்ட போகிறது?
சரிக்கா.
வா, பதினஞ்சு குடம் தண்ணி எடுக்கணும்டி.
ம் பதினஞ்சு குடமா?
ம்
நம்ம உடம்புல என்ன தெம்பா இல்லை? நம்ம தான் கேழ்வரகு கம்பு கூய் எல்லாம் திங்கிறோமே, என்ன எடுப்போம்?
ம் அதான் வாடி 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 வாடி.
முப்பது குடம் கூட எடுப்போம். அக்கா ஏக்கா என்னக்கா பண்ற?
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல, அதான் அரிசி ஆட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ மாமாவுக்கா?
ஆ, ஏன் நீ ஆட்டலையா அரிசி?
நான் ஆட்டி வச்சுட்டேங்கா.
ஆ
காலையில் அஞ்சு மணிக்கு எஞ்சி அஞ்சு படி அரிசி போட்டு ஆட்டி வச்சுட்டு அஞ்சு பேசம் துணியெல்லாம் துவைச்சு போட்டு தாங்க வந்திருக்கேன்.
அடியே அப்பா, சரியான வேலைக்காரி தாண்டி அம்மா நீ. ஆமாம், நாற்று நட போகிறேன் வரியா?
நானும் வரேங்கா.
தூக்கு மண்ணில் பழைய சோறு இருந்தால் ஊற்றி எடுத்துகிட்டு ஓடு ஓடு ஓடு.
கூய் ஆட்டி வச்சிருக்கேங்கா, நீ எடுத்துட்டு வரேங்க.
கூவி எடுத்துட்டு வாடி போடி. பேசாதடி, நேரம் ஆகி போச்சு. அவன் வேறு கூப்பிட மாட்டானுங்க அப்புறம்.
ஏக்கா ஏக்கா மாரியம்மனுக்கு மாவிளக்கு படைக்கணும், எல்லாம் ரெடி பண்ணிட்டியாக்கா?
அதாண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், நீ ரெடி பண்ணிட்டியா?
நான் ரெடி பண்ணிட்டேங்க்கா.
ஆ
நான் போய் அந்த மாவு மேலே சொருவும்ல பூவு, அது ரெண்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமாம், எனக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்துடுறி.
உனக்கு ரெண்டா?
ஆ
சரிக்கா வாங்கிட்டு வரேன். காசே கொடுக்க மாட்டான். அப்புறம் ரம்யா ஹாஸ்பிட்டல் போயிருந்தே, என்ன சொன்னாங்க?
டாக்டர் வந்து கன்சீவாக இருக்குன்னு சொன்னாருடி. ஆ வேற என்ன சொன்னாங்க?
வேற என்ன சொன்னாங்க?
வெயிட்டான பொருளை தூக்கக்கூடாதான், தண்ணி இறைக்கக்கூடாதான், குடத்தெல்லாம் தூக்கக்கூடாதான், படிக்கட்டில் ஏறக்கூடாதான், இறங்கக்கூடாதான், துணி துவைக்கக்கூடாதான், விசுக்குன்னு படுக்கக்கூடாதான், விசுக்குன்னு ஏந்திரிக்கக்கூடாதான். அப்புறம் அவங்க கொடுக்குற டேப்லெட்டை வேலை வேலைக்கு சாப்பிட சொன்னாங்க, எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்க. ஏங்க என்னை அந்த கிளாஸுக்கு போக சொன்னீங்களே, உடற்பயிற்சி கிளாஸுக்கு எவ்வளோ மாதம் ஃபீஸ் கட்டுறீங்க?
சொல்லுமா. ஒன் லேக்மா.
ஒன் லேக் கட்டிக்கிட்டு இருக்காங்கடி எங்கள் ஹஸ்பண்டு. அதுக்கு போயிட்டுருக்கேன். இனிமேல் எல்லா வேலையும் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமியார் தான் செஞ்சாகணும், புரியுதுங்களா?
சரிம்மா சரிம்மா.
ம் புரிஞ்சா சரி.